போரூர்ல உள்ள இது சமுதாய நல மருத்துவமனை, மாநகராட்சி சமுதாய நல மருத்துவமனையில உரிய நேரத்துல மருத்துவர் இல்லைன்னு ஒரு நடிகர் கஞ்சா கருப்பு குற்றம் சாட்டியிருக்காரு.
அது மாநகராட்சியின் இல்ல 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 அது அதான் அது நீங்க பேரே ஒரு மாதிரியா சொல்றீங்க.
எப்படி பாக்குறீங்க?
அதனால நான் அந்த பேரை திரும்பி பத்திரிகையாளர்களிடத்துல சொல்லி வெறும் கருப்புன்னு ஒன்னா சொல்லலாம். இந்த பேருக்கு முன்னாடி எதனா ஒரு நல்ல அடையாளத்தை சொல்லலாம். நீங்க ஒரு வேற மாதிரி அடையாளம் சொல்லிருக்கீங்க, அதை நான் சொல்ல விரும்பல. அவர் வந்து மருத்துவமனைக்கு போய் அவருடைய மகனின் சிகிச்சை ENT ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காரு. அப்போ டாக்டர்ஸ்லாம் உள்ள இருந்திருக்காங்க. ஆனா அவர் பேட்டியில வந்து டாக்டருங்களே இல்லை இந்த ஆஸ்பத்திரியில, செத்து போன பணத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாங்கன்னு சொல்லி சினிமா வசனம் பேசுற மாதிரி பேசிட்டு வந்திருக்காரு. உடனடியா அந்த பொறுப்பை வகிக்கிற வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்கள் சமூக வலைதளத்தின் வாயிலா எத்தனை மருத்துவர்கள் அங்கு இருந்தாங்க, நேற்றைக்கு விடுமுறை நாளா இருந்தாலும் கூட எத்தனை மருத்துவர்கள் இருந்தாங்க, எத்தனை மருத்துவ பணியாட்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருந்தார்கள் என்கின்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இதோடு அந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று கருதுகிறேன். இது.